வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaara Saaram சமையல். பாசி பயிறு, அதாவது பச்சை பயிரை வச்சு உருண்டை ஒன்று செய்ய பார்க்கலாம். நல்லா ஹெல்த்தியான உருண்டை. அதுக்கு அரை கிலோ பாசி பயிறு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு வாணலில் சேர்த்து நல்லா ஃப்ளேமை மீடியமாக வச்சுட்டு வாசனை வர வரைக்கும் நல்லா மொறு மொறுன்னு நல்லா வறுத்து எடுத்துடலாம். அது வந்து நல்லா க்ரீன்லேருந்து கொஞ்சம் ப்ரௌனாக கலர் சேஞ்ச் ஆகும். நல்ல வாசனையும் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது வந்து நல்லா கலந்து விட்டுருவோம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி ஒரு தடவை அரைச்சிருங்க. அதுக்கப்புறம் அரை கப்பு நாட்டு சர்க்கரையை சேர்த்து அதையும் சேர்த்து அரைச்சிருங்க. நாட்டு சர்க்கரை ஒன்று ரெண்டு வந்து முழுசாக கிடக்கும். அதனால் அரைச்சி இப்போ ஒரு ஜல்லடையில் சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்துடலாம். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டு வேண்டாம், ஓரளவு கொஞ்சம் குறகுறப்பு இருந்தால் போதும். இப்போ இதில் வந்து ஏலக்காயும் சுகரும் வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம். அதே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இனிப்பு வந்து அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க பாதாம் முந்திரி சேர்த்துருக்கேன். சேர்த்தா டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிடவும் அங்கங்கே கடிப்படுறதுக்கு நல்லாயிருக்கும். ஒன்றரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். ஈவனாக நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கை பொறுக்கிற அளவு சுடுதண்ணி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி தெளித்து தெளித்து இதை வந்து கலந்து விடுங்க. நல்லா புட்டு மாவு பதத்துக்கு நல்லா கலந்து விடுங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா பொல பொலன்னு கலந்து விடுங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தெளிக்கணும். அதிகமாகிடுச்சுன்னா குழ குழன்னு உருண்டை சாப்பிட நல்லா இருக்காது. அதனால் இது மாதிரி பாருங்கள், பொல பொலன்னு கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இப்படி பிடிச்சி பார்த்தா உருண்டை பாருங்கள் வரணும். இதை கொஞ்ச நேரம் அமுக்கி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சிடணும். அதை நான் வந்து காட்டுறதுக்கு மறந்துட்டேன். பாருங்கள், கரெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து ஸ்கூல் விட்டு பசங்க வரதுக்குள்ளே ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ரொம்ப ஹெல்த்தியான சூப்பரான ஈஸியான டிஷ்ஷும். அதனால் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. நிறைய நியூ வியூஸ்லாம் நிறைய இருக்குது. Please support our channel. மறக்காமல் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.